இதோ பாருங்கப்பா, நான் ஒரு திட்டத்தில் வந்து முதலீடு பண்ணணும். அந்த ஒரு திட்டம் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நான் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னா அதுக்கு வந்து மாதம் மாதம் வீட்டு வாடகை வர மாதிரி பணம் வந்துக்கிட்டே இருக்கணும். அதே சமயத்தில் நான் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தோட அசல் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே போகணும். இது ரெண்டுமே அட் அ டைமில் வந்து நடக்கணும். அது மாதிரி ஏதாவது ஒரு ஸ்கீம் இருக்கா? இப்படி தாங்க பல பேர் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதுக்கு தான் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து SWP அப்படின்ற ஒரு ஸ்கீம் வந்து இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஸ்கீமை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி நம்மளோட சேனலில் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் உள்ள மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமை பற்றி பார்த்தோம். அந்த ஒரு ஸ்கீமில் என்ன விஷயம்னா, நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு வந்து மாதம் மாதம் வட்டியாக வந்து நமக்கு பணம் வந்துக்கிட்டே வந்துருக்கும். ஆனால் அந்த ஸ்கீமில் என்ன பிரச்சனைனா, நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டுக்கு வட்டி தான் கிடைக்குமே தவிர நம்ம இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகவே ஆகாதுங்க. நீங்கள் 10 லட்ச ரூபா இன்க்ரீஸ் நீங்கள் 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் கூட 10 வருஷம் கழிச்சு கூட அதே ஒரு அமௌண்ட் தான் வந்துருக்கும். ஆனால் இந்த ஒரு Systematic Withdrawal Plan எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், மாதம் மாதம் வீட்டு வாடகை வர மாதிரி காசும் வந்துக்கிட்டே வந்திருக்கும். ஸோ இந்த சிஸ்டமேட்டிக் வித்ட்ராவல் பிளான்ல வந்து ரெண்டு விதமான ஸ்கீம்ஸ் வந்து இருக்கு. ஒன்று வந்து லோ ரிஸ்க் ஸ்கீம்ஸும் இருக்கு, மீடியம் ரிஸ்க் ஸ்கீம்ஸும் இருக்கு. இந்த லோ ரிஸ்க் ஸ்கீம்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த 10 லட்ச ரூபாய்க்கு 10% வரைக்கும் ரிட்டர்ன் வந்து கிடைக்குங்க. நீங்கள் வந்து இதெல்லாம் மாதம் மாதம் வீட்டு வாடகை வாங்குற மாதிரி 5000 5000 ரூபா நீங்கள் எடுத்துகிட்டே வந்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி 5000 5000 ரூபா எடுத்தது போக நீங்கள் 10 லட்ச ரூபா நீங்கள் வச்சுருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10 வருஷத்துக்கு கழிச்சு இந்த 10 லட்ச ரூபாவோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 16 லட்சம் வரைக்கும் வந்து வருங்க. இதே நீங்கள் வந்து 20 வருஷம் அப்படியே இந்த அமௌண்ட்டை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா 31 லட்ச ரூபா வரைக்கும் வந்து கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்கு. இது வந்து லோ ரிஸ்க் ஸ்கீம்ஸ்ல இந்த மாதிரி ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். இந்த லோ ரிஸ்க் ஸ்கீம்ஸ்ல வந்து எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, நீங்க போடுற 10 லட்ச ரூபால வந்து 75% அப்படியே வந்து கவர்மெண்ட் பாண்ட்ஸ்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. மீதி உள்ள 25% அமௌண்ட்டை வந்து ஷேர் மார்க்கெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஒரு விஷயத்த சொல்லும்போது ஒரு சில பேர் வந்து கேட்கலாம், எப்பா நான் ரிஸ்க் எடுக்க தயாரா வந்திருக்கேன், நான் ஷேர் மார்க்கெட்லாம் வந்து இன்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா வந்திருக்கேன், ஆனா அதுக்கு தகுந்தாப்புல எனக்கு வந்து ரிட்டர்ன் வரணும், அது மாதிரி ஏதாவது ஸ்கீம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல அது மாதிரி வந்து ஸ்கீம் வந்து இருக்குங்க. இதை வந்து மீடியம் ரிஸ்க் ஸ்கீம்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த ஸ்கீம்ல வந்து நீங்க 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து 12% வரைக்கும் வந்து ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். ஸோ இது மூலமா நீங்க மாசம் மாசம் வந்து வாடகை மாதிரி பணத்தை வந்து எடுத்துக்கலாம். அது போக வந்து நீங்க 10 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்றீங்க பாத்தீங்களா, ஸோ இந்த அமௌண்ட் வந்து 10 வருஷம் கழிச்சு அப்படியே டபுள் ஆகி 20 லட்சம் வந்து ஆயிருங்க. இதே வந்து 20 வருஷம் அப்படியே இந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து 50 லட்சம் வரைக்கும் வந்து கிடைக்கும். இந்த மீடியம் ரிஸ்க் ஸ்கீம்ஸ்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க போடுற இந்த 10 லட்ச ரூபாய் பணத்தை வந்து 50% கவர்மெண்ட் பாண்ட்ஸ்லையும் 50% வந்து ஷேர் மார்க்கெட்லேயும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணும்போது நமக்கு அதுக்கு தகுந்தாப்புல ரிட்டர்ன் வந்து கிடைக்கும். இல்லை எனக்கு ரிட்டர்ன் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ஸ்கீம்ஸில் வந்து இன்வெஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். இது உண்மையில யாருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, எப்பா என்கிட்ட நிறைய கையில் காசு இருக்குது, எனக்கு வந்து வாழ்வாதாரத்தை ஓட்டவும் மாதம் மாதம் பணம் வேணும், அதே மாதிரி என்கிட்ட இருக்கிற பணத்தையும் வந்து என்னோட பிள்ளைங்களுக்கு சேவ் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு ஸ்கீம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்குங்க. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் நமக்கு வந்து இன்கம் வரணும் அப்படின்றதுக்காண்டி தான் 40-50 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வீடு கட்டி அதை வந்து வாடகைக்கு விடுவாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம ரிஸ்க் எடுத்து அவ்வளோ தூரம் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம 10 லட்சமோ 15 லட்சமோ நம்ம கையில் இருக்கிற பணத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து நம்ம வாழ்க்கையை ஓட்ட மாதம் மாதம் பணமும் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி அந்த நம்ம இன்வெஸ்ட் பண்ண பணத்தோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது வந்து நம்ம பிள்ளைங்களுக்கு நாளைக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்கும். அதனால தான் வயசானவங்களுக்கு, ஆல்ரெடி கையில் காசு வச்சிருக்கவங்களுக்குலாம் வந்து இந்த ஒரு ஸ்கீம் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக வந்துருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வந்து இந்த SWP ஸ்கீமை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.